இறையேசுவின் அன்பு சகோதரமே, மார்ச் மாதம் பதினேழாம் நாள் இன்று இயேசுவின் நாமத்தில் உங்களை வாழ்த்துகிறோம். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் அருளும் கடவுளின் அன்பும் தூய ஆவியானவரின் நட்புறவும் உங்களோடு எந்நாளும் இருந்து பாதுகாப்பதாக. இதோ இன்று நமது தாயாம் திரு அவையோடு இணைந்து நாம் அனைவரும் புனிதர் பேட்ரிக் என்பவரை நினைவு கூறுகின்றோம். யார் இந்த பேட்ரிக்? அப்படி என்னதான் செய்துவிட்டார் தனது வாழ்க்கையில்? வாருங்கள் பார்ப்போம். இவர் கிபி முன்னூற்றி எண்பத்தி ஆறாம் ஆண்டில் அயர்லாந்து நாட்டில் பிறந்தார். இவர் ரோமன் பிரிட்டானிய கிறிஸ்தவ மறைப்பணியாளரும் அயர்லாந்தின் அர்மாக்கின் ஆயராக இருந்தவரும் ஆவார். இவரே அயர்லாந்துக்கு கிறிஸ்தவத்தை கொண்டு வந்தார் என்பர். ஆதலால் இவர் அயர்லாந்தின் திருத்துதர் என அழைக்கப்படுகிறார். புனிதர் கொலம்பா மற்றும் புனித பிரிட்ஜிட் ஆகியோருடன் இவரும் அயர்லாந்தின் பாதுகாவலராக திகழ்கிறார். இவருக்கு சுமார் பதினாறு வயது இருக்கும்போது பெரிய பிரிட்டானியாவில் இருந்த தனது இல்லத்திலிருந்து அயர்லாந்து கடற்கொள்ளையாளர்கள் கடத்தப்பட்டு அயர்லாந்துக்கு அடிமையாக எடுத்துச் செல்லப்பட்டார். ஆறு ஆண்டுகள் அடிமையாக மிருகங்களை பராமரித்து வாழ்ந்த பின்னர் அங்கிருந்து தப்பித்து வீடு திரும்பினார். வீடு திரும்பிய அவர் ஒரு குருவாக மாற ஆசைப்பட்டு குருத்துவ படிப்பை படித்தார். படித்து முடித்தவுடன் குருவாக திருநிலைப்படுத்தப்பட்டார். குருவாக திருநிலைப்படுத்தப்பட்ட பின்பு வடக்கு மற்றும் மேற்கு அயர்லாந்தில் பணிபுரிந்தார். பிற்காலத்தில் அவர் ஆயராக பணியாற்றினார். ஆயராக பணியாற்றிய பொழுது ஏழை எளிய மக்களுக்கும் நோய்வாய்ப்பட்டவர்களுக்கும் பல விதத்தில் தனது பணியை ஆற்றினார். அயர்லாந்து நாட்டில் கிறிஸ்தவம் பரவுவதற்கு மிகவும் உழைத்தார். இவரின் உழைப்பின் பயனாக அநேக மக்கள் கிறிஸ்தவர்களாக மனம் மாறினார்கள். மேலும் பல தேவ ஆலயங்களை கட்டி எழுப்பினார். ஆயராக இருந்து தனது பணியை இறைவனுக்கு ஏற்ற விதத்தில் செய்து திருச்சபைக்கும் கிறிஸ்தவ மக்களுக்கும் பயன் தரும் விதத்தில் உழைத்த புனித பேட்ரிக் மார்ச் பதினேழாம் தேதி கிபி நானூற்றி அறுபத்தி ஒன்றாம் ஆண்டில் மரித்தார். கிறிஸ்துவை அறியாத மக்களுக்கு கிறிஸ்துவை பற்றிய நற்செய்தியை போதித்த இப்புனிதரைப் போல் நாமும் கிறிஸ்துவின் நற்செய்தியை பிறருக்கு அறிவித்து கிறிஸ்துவின் அன்பில் எந்நாளும் வளர இப்புனிதரின் பரிந்துரை ஜெபத்தை நாடி நாள்தோறும் நன்மை செய்வோம், இறையாசிர் பெறுவோம். மேலும் மீண்டும் நாளை ஒரு புனிதரின் வரலாற்று பாதையில் சந்திப்போம். கடவுள் என்றும் நம்மோடு.